ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளேயே நிறைய மாற்றங்களானது உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழ போகுது அப்படின்றதுக்கான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா தென்பட ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா பல கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த கடைசியில் வந்து ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அடுத்து நடக்க போகுது, என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு தமிழ் மாதங்களுமே விசேஷமானது தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். எம்பெருமான் ஈசனுக்கு வழிபாடு செய்கிறதுக்கு உரிய மாதம், முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு உரிய மாதம். அதே போல் ஐயப்ப பக்தர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்காக மாலை போட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். கார்த்திகை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுக்கு முக்கியமாக இதுதான் வந்து காரணமாக இருக்குது. இந்த ஒரு கார்த்திகை பார்த்திங்கன்னா இன்னும் முடிய போகுதுங்க. இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் என்ன ஒரு பரிகாரம் இந்த கார்த்திகையில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் மா மேம்படும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கடன் வந்து குறையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே வந்து செய்யுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா முடியறதுக்குள்ளே கடன் குறையணும்னு நினைக்கக்கூடியவங்க திங்கட்கிழமை அன்னைக்கு பச்சரிசி வாங்கி கோவிலில் வந்து தானமாக கொடுங்க. இது ரொம்ப நல்லது. அதே போல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கோவிலுக்கு பழங்கள் ஏதாவது வாங்கி தானமாக கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் செய்கிறது உங்களுடைய கடனை குறைச்சி தேக ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். இதை வந்து கார்த்திகை முடியறதுக்குள்ளே வந்து செஞ்சிடணும். இந்த கார்த்திகை வந்து முடியறதுக்கு உள்ளேயே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்களை கன்னிராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கார்த்திகையை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் தெரியும். தொழிலை நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க, முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்றத தெரியப்படுத்துகிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் மாற்றங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலரியில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு வந்து தென்பட ஆரம்பிச்சிடும். நிறைய சுப விரயங்களானது ஏற்படும். இந்த சுப விரயங்களை வந்து நீங்கள் செய்து நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் ஏற்ப என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் மாற்றங்கள் இருக்கும். பதவி உயர்வு, அரசாங்க கௌரவம் அப்படின்னு நீங்கள் நினைத்தது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
ஸோ இது எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அது எல்லாம் நடக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தகுதிப்படுத்தி வச்சுருக்கணும். அப்போ தான் இதெல்லாம் கிடைக்கும். எந்த விதமான விஷயமுமே இல்லாமல் இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு சில நேரங்களில் அதுவும் நடக்கும். தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கிரகநிலைகள் எல்லாமே நல்லா ஆக்டிவ்ல இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணலினா கூட உங்களை தேடி எல்லா விஷயமும் வரும். ஸோ அந்த மாதிரியும் ஒரு சில நேரங்கள் நடக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் சரியான இடத்துல இருக்கீங்க, தகுதியோடு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை எதிர்பார்க்கலாம். ஈஸியாக உங்களுக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கும். சம்பள உயர்வு அப்படின்றது கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே அதை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. நீண்ட நாளாக அவங்க வந்து உங்களுக்கு சம்பள உயர்வு இல்லாமல் இருக்குது, சம்பள உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு சம்பளம் வந்து இன்க்ரிமெண்ட் போட்டாச்சு அப்படின்ற மாதிரியான தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பணத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, தேவையான நேரத்துக்கு பணம் இல்லாமல் இருக்கும், பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் வந்து தெரியாமல் இருக்கும், அப்படியே நீங்கள் உழைச்சிங்கன்னா கூட அதற்கான பணம் உங்கள் கைக்கு வந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பணத்தில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் பாதிப்புகள்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து நிவர்த்தி ஆகும். ஸோ எங்கெல்லாம் உங்களுடைய பணம் பெண்டிங்கில் இருக்குது, யாரெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் கூட இப்போ நடக்கும். வராத பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். ஸோ ஏற்கனவே நீங்கள் வேலை செய்திருப்பீங்க, வாங்காமல் விட்டுருப்பீங்க, உங்களை யாராவது ஏமாற்றிருப்பாங்க, இல்லை நீங்கள் இதில் ஒரு விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு. ஸோ இந்த மாதிரி எங்கெல்லாம் உங்கள் பணம் லாக் ஆகிருக்கோ அதெல்லாம் இப்போ வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து நிச்சயம் கிடைச்சிடும். இது எல்லாமே இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே வந்து நடக்கும். குரு பகவான் வேற அதிசாரத்தில் இருக்கிறாரு. ஸோ கன்னிராசிக்காரங்க எல்லாருமே உங்களுடைய பிள்ளைங்க விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. பிள்ளைங்களுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழில் அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு அவங்கள நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும், தட்டி கொடுத்துட்டே இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்து கிடைச்சிரும், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரங்க யாருக்கெல்லாம் திருமண தடையானது இருக்கோ, அவங்க திருமணத்திற்காக முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிடும். பிள்ளைங்களுடைய திருமணம் உங்களுக்கு இன்னும் நடக்காமல் இருக்குது அப்படின்னா கூட அவங்களுக்கும் அந்த தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம். பரிபூர்ணமாக அந்த தடையெல்லாம் நீங்கிடும். குடும்பத்தில் அந்யோன்யம் கிடைக்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேரலாம், அதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்குது, திருமண பாக்கியமே இல்லை, நமக்கு திருமண பாக்கியமே கிடைக்காதா அப்படின்ற ஒரு கவலையில் விரக்தியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ திருமண வரன் கண்டிப்பாக இருக்குது. நல்ல வரன்கள்லாம் வரும். வரக்கூடியதை எந்த குறையும் சொல்லாமல் நீங்கள் வந்து ஏற்றுக்கோங்க. அப்படி ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் வந்து அமையும். நீண்ட நாளாக திருமணம் செய்து கொள்ளாதவங்களுக்கு கூட இப்போ நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வரும், ஆசைகள் வரும். ஆனால் அதுக்கான யோகமும் இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த அந்த டைமிங்கில் தான் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்களும் வரும். ஸோ அப்போது உங்களுக்கு அந்த நல்ல நேரமும் கூடி வரும் பொழுது, இந்த மாதிரியான மனசில் மாற்றங்களும் உருவாகும் பொழுது, எல்லாம் ஒன்று சேரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு இல்லற வாழ்க்கை வந்து அமையும். சிறப்பான ஒரு வாழ்க்கையாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்க, திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாருமே இப்போ வந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். நல்ல மாற்றம் இருக்குது, நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இடமாற்றம் வேணும், தொழில் மாற்றம் வேணும், புதுசாக கௌரவங்கள் வேணும், நிறைய விஷயங்களில் நம்மளை வந்து புகழ்ந்து பேசணும், இப்படி எக்கச்சக்கமான ஆசைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த கார்த்திகை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுவும் சொல்லப்போனால் இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு நிலையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்குது. அலர்ஜி, சளி தொந்தரவு, காது, மூக்கு, தொண்டை, இல்லைன்னா விட்டமின் டி குறைபாடு, கால்சியம் குறைபாடு, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஹார்மோனில் சேஞ்சஸ் ஆகிறது, ஹார்மோன் குறைபாடு, இதெல்லாம் மூலமாக பெண்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெளியில் எங்கேயும் போகிறீங்க, தண்ணி சார்ந்த இடங்களுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா வழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வழுக்கி விழறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இன்னும் கவனமாக இருங்க. நல்ல நேரம், நல்ல காலகட்டம் தான். ஆனாலுமே கூட ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் இருக்கணும். இருந்தாலும் இவ்வளவு விஷயங்களை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் உறுதியாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இறை வழிபாடு செய்யறத தவிர உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இறை வழிபாடு செய்கிறீங்க, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கான பலன்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில நேரங்களில் தடைப்பட்டு போகும். அப்படி தடைப்படாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப நல்லதாக நடக்கிறதுக்கு இந்த இறை வழிபாடு தான் கை கொடுக்கும். அதனால் நம்ம பதிவில் கொடுக்கப்படக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் மிஸ் பண்ணாமல் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டங்கள்லாம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனி என்ன பண்ணணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க கவனமாகவும் இருக்கணும். அதுதான் ஆரோக்கிய விகிதத்தில் பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக வந்து செயல்படுறாரு. அப்படிங்கும் பொழுது ஆரோக்கியத்தில் தான் குறைபாடுகளை கொடுப்பாரு, நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாரு. எல்லாத்தையும் வந்து நீங்கள் தாண்டி தான் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்னவா இருக்கும், உங்களுடைய முன்னேற்றத்துக்கு, வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறத்துக்கு என்ன வழிபாடுகள்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வந்து மலைக்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது மலைக்கு மேலே இருக்கக்கூடிய கடவுள் எதை வேணாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் போகிறதுக்கான யோகம் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாலை போட்டு யாத்திரை போவாங்க இல்லையா, அதுவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாமிக்காக நீங்கள் மாலையும் போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து ஐயப்பனுக்கு போடலாம். இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு போடுவாங்க. தைப்பூசம் வரப்போகுது இல்லையா, அதனால் முருகனுக்கு மாலை போடுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெய்வத்துக்காக நீங்கள் வேண்டிக்கிட்டு வாழ்க்கையை வந்து வளமாக மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அதே போல் பெருமாள், தாயார், கிருஷ்ணர், விஷ்ணு, நரசிம்மர் இவங்களையெல்லாம் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் இந்த டைமில் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஐயப்பனை வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த வழிபாடுகள் செய்கிறதோ பரிகாரங்கள் செய்கிறதையோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு செய்வீங்க, செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. ரொம்ப சந்தோஷமாக ஆன்மீக ரீதியாக மனசுக்கு திருப்தியாக வந்து செய்வீங்க. அதனால தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி எதிர்பார்த்து வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க அந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்துக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள்லாம் இருக்காது. தேவைக்கு ஆன அளவு உங்கள் கைக்கு பணம் கண்டிப்பாக வரும், கட்டாயமாக நடக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து சிந்திக்கலாம், எனக்கெல்லாம் வந்து கிடைக்கவே இல்லை, பணத்துக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம ராசியை பொறுத்து ஒரு பொது பலன்களை தான் வந்து கணிச்சு சொல்லிகிட்டு இருக்கோம். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தசா புத்திகளுக்கு ஏற்ப உங்களுடைய லக்கணம் வேறு, நட்சத்திரம் வேறு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ என்ன கிரகங்கள் உங்களுக்கு நல்ல சுப பலன்களை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து நிறைய பலன்கள் மாறுபாடு அடையும். அதனால் சுய ஜாதகத்தை பரிசோதிக்கிறது ரொம்ப அவசியமானது. ஸோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பாருங்கள். மற்றபடி எல்லாருக்குமே இது வந்து ஓரளவுக்கு வந்து சரியான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. இந்த பதிவுல கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.